ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி இந்த உரையினை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, சரியான கொள்கையும் அதற்கு முரணானவைகளும் என்ற தலைப்பின் கீழாக இமாம் இன்பாஸ் ரஹிமவுல்லா அவர்கள் தொகுத்து கொடுத்த ஒரு நூலை நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். அதில் வணக்கங்களின் வகைகளான முதல் வணக்கம் என்பது அல்லாஹுவை பிரார்த்திப்பது, அந்த வணக்கத்தை மற்ற எவர்களுக்கும் செய்யாமல் உறுதி காப்பது என்பதை நாம் அறிந்தோம். அதுக்கு அடுத்ததாக இமாம் அவர்கள் வணக்கத்தின் மிக இன்னொரு கூறாக பயத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். பயம் என்பது அது ஒரு வணக்கமாக இஸ்லாம் ஆக்கியிருக்கிறது. அதற்கு அவர்கள் ஆதாரமாக திருக்குரானின் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி மூன்றாவது வசனத்தை நமக்கு ஆதாரமாக காட்டுகிறார்கள். நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனத்தை, ஃபலா தஹாஃபூஹும் வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு பயப்படாதீர்கள், எனக்கு மட்டும் பயப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த வசனத்தில் ஷைத்தான்களுக்கும் ஷைத்தான் உருவாக்கியிருக்கிற கொள்கைகளுக்கும் பயப்படாமல் எனக்கு மட்டுமே பயப்படுங்கள் என்று அல்லாஹ் மூமின்களை பார்த்து சொல்வதன் மூலமாக பயம் என்பது ஒரு வணக்கமாக மாறுகிறது. அந்த பயம் எப்படி ஏற்படும் என்பதையும் இமாம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். ஒரு அழிவு, தீங்கு, துன்பம் ஆகியவற்றைகளை எதிர்கொள்ளும் போது ஏற்படும் அதிர்ச்சிகள்தான் அந்த பயம் என்று சொல்கிறார்கள்.
ஒரு பேரழிவு வருது என்றால் அந்த பேரழிவுக்கு பயப்படுகிற போது வருகிறதே ஒரு உணர்வு, அதுவும் ஒரு பெரிய தீங்கு நம்மளை வந்து அடைகிறது, அந்த தீங்குக்கு பயந்து நம்முடைய உள்ளம் கிடுகிடுக்கிறதே அதுவும், ஒரு துன்பம் நம்மளை வந்து அடைகிற போது தொண்டைக்குழியை விக்கி விம்மி பயந்து நடுங்கி அஞ்சி கொண்டிருக்கிறோமே அதுவும், இந்த மூன்று உணர்வுகளும் மூன்று இடத்தில் வருகிற உணர்வுகளுக்கு பெயர் பயம், ஹவுஃப் என்று சொல்கிறார்கள் அரபி. இந்த ஹவுஃப் என்பது மூன்று வகைகளாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒரு ஹவுஃப் பயம் என்பது இயல்பாக வருகிற பயம். இந்த பயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. இது எல்லோருக்குமே வரும். திடீரென்று அதிர்ச்சிக்குள்ளாகிற ஒரு செய்தி வந்தால் நாம் பயப்படுவோம். உதாரணத்திற்கு ஏதோ பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோன்னு வைங்க, நம்மளை அறியாம ஒரு பயம் அப்பிக்கொள்ளும். இல்லை பாம்பு வந்தா என்ன அப்படின்னு யாரும் உட்கார்ந்துருக்க போறதில்லை. யாராக இருந்தாலும் திடீரென்று ஒரு பாம்பு உள்ள நுழைஞ்சிருச்சுன்னா உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்து போயிடும். அதோட மட்டும் இல்லாம பயந்து சில பேர் நடுங்கிடுவாங்க, சில பேர் பயந்து கத்திடுவாங்க. அந்த கத்துதல இன்னும் சொல்லப்போனால் பாம்புக்கு மட்டும் இல்லை, பள்ளிக்கு கூட கத்துறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கரப்பான்பூச்சி கூட கத்திடுவாங்க. இந்த பயம் வந்து இருக்கும் என்கிறது மார்க்கம். இது தப்பு கிடையாது. ஏனென்றால் அந்த அழிவு நமக்கு வந்துருமோ என்று, அல்லது தீங்கு நமக்கு ஏற்பட்டுருமோ என்று, அந்த துன்பம் நம்மளை அடைந்திருமோ என்று நம்ம பயப்படுகிற அந்த பயம் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அது எங்கிருந்து அவர் சொல்கிறார்கள் என்றால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு சொல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுத்த வரைக்கும் நம்மளை போன்ற சாதாரண உடல்வாகு அமைப்பு உள்ளவர்கள் அல்ல. அவர்களுடைய உடல்வாகு என்பது கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய மல்யுத்த வீரர்களுக்கு இணையானது. நம்மெல்லாம் அவர்களோட சண்டையை போட இயலாது. ஏனென்றால் அவர்களுடைய பாடி ஆஜாகு பாகுவான நல்ல உயரம், அதுக்கு ஏற்ற மாதிரியான ஃபிட்னஸ் உள்ள ஒரு அமைப்பு கொண்ட மனிதராகத்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாம்புக்கு பயந்திருக்கிறார்கள். பயந்திருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் பயிற்சி கொடுத்த பிறகு ஒரு நாள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள் மதினத்தின மதினாவில் மதி மதியன் என்ற ஏரியாவில். திடீரென்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். கூப்பிட்டு அது எந்த நேரத்தில் என்றால் ஒரு இருள் சூழ்ந்த வேலை, மதியன்ல போய் பதிமூணு ஆண்டு காலம் கழித்து விட்டு மீண்டும் எகிப்தை நோக்கி வருகிறார்கள் குடும்பத்தை அழைத்து கொண்டு. இப்படி வருகிற போது வர்ற வழியில இருள் சூழ்ந்த உடனே குடும்பத்தை நிற்க வச்சுட்டு, நான் ஒரு நெருப்பு பார்க்குறேன், இங்கே இருங்க, அந்த நெருப்பு போய் எடுத்துட்டு வந்தா அதன் மூலமா நம்ம பயணத்தை தொடரலாம் அப்படி என்று சொல்லிட்டு, நல்ல மலை பிரதேசம். பொதுவாக இருட்டுன்றாலே பயம். இருட்டுல அது மலைக்குள்ள போனா அங்க திடீர் திடீர் சவுண்டுகள்லாம் வித்தியாசமா வரும். ஒரு சின்ன ஷர்ட் இருந்துச்சுன்னு வைங்க, நமக்கு பக்குன்றோம், என்ன வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு கூட தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி யாருமே இல்லாத சூழல்ல குடும்பத்துல சொல்றாங்க, இங்க இருங்க, நான் போய் அந்த நெருப்பை எடுத்துட்டு வரேன், நெருப்பு பந்தத்தை தூக்கிட்டு வரேன்றாங்க. நான் தைரியமானவங்க தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் குடும்பமும் சரின்ட்டாங்க. நம்ம குடும்பம்டா என்னையா இந்த இருட்டுக்குள்ள இங்க உட்கார சொல்லிட்டு போறோம்ன்ற அப்படின்ட்டுருவாங்க. அப்படிதானே? அவங்க அவங்க நீ போயிட்டு வாங்கன்ட்டாங்க. அவர் போய் அந்த பள்ளத்தாக்குல கால் வைக்கிறார், தூர் சீனாய் பள்ளத்தாக்கு. நீங்க இன்னியும் இப்போ கூட இப்போ என்ன உலகத்தை சுருக்கிட்டான்ல, யூடியூப்லேயோ அல்லது கூகுள்லேயோ போய் அடிச்சு பாருங்க சினாய் பகுதி அப்படின்னு. அந்த சினாய் பகுதியை இப்பொழுது படத்துல பார்க்கும்போதே பயமா இருக்கு, பகல்ல மக்கள் போகும்போதே. ஏன்னா அவ்வளோ ஒரு கரடு முரடான பகுதியா இருக்கு. அந்த பகுதிக்குள்ள இருட்டுல போயிட்டு இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் திடீர்னு ஒரு இடத்துல போன உடனே அல்லாஹ் கூப்பிடுறான், யா மூசா ஃபஹ்ல நாளை, ஒரு ரெண்டு செருப்பை கலட்டு அப்படின்றான். கலட்டுன்னு சொன்ன உடனே இன்ன கபில் வாதில் முகத்தசி துவா, துவா என்ற தூய்மையான பள்ளத்தாக்குக்கு நீ வந்திருக்கிற என்று சொல்லிட்டு அல்லாஹ் பேச ஆரம்பிக்கிறான். அந்த இருட்டுல அல்லாஹ் பேசின உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் தைரியம் வந்துச்சு, அல்லாட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்ஸ் மட்டும்தான். அல்லாட்ட பேச ஆரம்பிச்சோடனே என்ன ஃபர்ஸ்ட் கட்டளை போடுறான், அல்லாஹ் நான் தான் அல்லாஹ், என்னை தவிர யாரையும் வணங்கிறாத, தொழுகை நிலைநாட்டு, அவங்க உன்னை யாரும் வழிகெடுத்துற வேண்டாம் என்ற மூன்று கட்டளைகளை போட்டுட்டு இந்த சி இந்த இந்த பேச்சை ஆர்வப்படுத்திய மூசா அலைஹிஸ்ஸலாம் தொடரணும்னு நினைக்கிறாங்க. தொடரணும்னு நினைச்சு அல்லாட்ட கேட்குறாங்க. அல்லாட்ட பேசணுன்னு அல்லாஹ் கேட்குறான், ஒமா தில்கபி யமீனிக்க யா மூசா, மூசா வலது கரத்துல என்ன வச்சிருக்கிற? அவர் சொல் காலகி ஆசா, இது கம்பு, ஒரு தடி, அதை வச்சு என்ன செய்வ? அவர் சொல்றாரு பாருங்க, அதை வச்சு ஆடு மேய்ப்பேன், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது சோர்வாக இருந்துச்சுன்னா பின்னாடி சாய்ச்சி வச்சுக்கிட்டு அதில் சாஞ்சிக்கிடுவேன். அதை மட்டும் இல்லை, அந்த தடியை வச்சு தான் நான் இலைதலை பறித்து போடுவேன் ஆடுகளுக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அல்லாஹ் சொல்றான், ஃபால்கிஹாயா மூசா, மூசாவை அதை கீழே போடுன்றான். கீழே போட்டாரு. போட்ட உடனே அது விரைந்து வருகிற பாம்பாக மாறியது. உண்மையா பாம்பா மாறுது. கண் கட்டி வித்தையெல்லாம் இல்லை, உண்மையான பாம்பா அப்படியே மாறுது. மாறின உடனே என்ன என்ன நடக்கும்? அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரண்டு ஓடினார்கள்னு சொல்லல, அல்லாஹ் திரும்பி பார்க்கவே இல்லை. லா முஅக்கிப மூசா, மூசா திரும்பியே பார்க்கல. திரும்பி பார்க்காம பெண்ணங்கால் பெடரில் அடிக்க எடுத்து விட்டார் பாருங்க, ஓட்டான். ஓடின உடனே அல்லாஹ் சொல்றான், மூசா பயப்படாதன்றான். பயப்படாதே, எங்க பயப்படாம இல்ல, கால யா மூசா லா தஹப், மூசாவே பயப்படாதன்றான். எங்க பயப்படாம நிக்கிறது? இந்த இருட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய பாம்பு வந்துச்சுன்னா அது விரட்டி வருது, பக்கத்து நம்மளை நோக்கி வருது. இதை பார்த்த உடனே மூசா பயந்துட்டு ஓட்டு. அப்புறம் அல்லாஹ் சொல்றான், ஹுதுஹா, அதை புடி அப்படின்றாங்க. பாம்பை எங்க பிடிக்கிறது? பாம்பை பார்த்து ஓடுற மூசா நபியை பார்த்துன்னா புடின்றான். சனுஈதுஹா சீரத்தகல் ஊலா, அதை முந்தி இருந்ததை போல நான் மீட்டி கொண்டு வருவேன், உன் கண்ணு முன்னால புடி அப்படின்றான். குடிச்சிட்டாங்க. தைரியத்தை வளர்த்துட்டு குடிச்சோடனே அது கம்பம் அவர்கள் வச்சிருந்த தடியாவே மாறிடுச்சு. இவ்வளவு பயிற்சி கொடுத்து தான் ஃபிரௌனுடைய அவைக்கு அனுப்புறான் அல்லாஹ். ஃபிரௌனுடைய அவைக்கு போனா அங்க சூனியக்காரங்க பூரா அவனுக்கு வச்சிருந்த கைத்தடிகளையும் கயிர்களையும் முன்னால போட்டா அவைகள் எல்லாம் பாம்பா வருது. ஏற்கனவே இது ஒரு பொருள் பாம்பாக மாறும் என்ற செய்தி பயிற்சியோட போன மூசா நபிக்கு பயம் இல்லாம இருந்துச்சா? அவ்வளவு கூட்டம் இருந்தா போய் பயந்துட்டாருன்றான். பயந்துட்டு என்ன நடக்குது மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நேரம் ஸ்தம்பிச்சிட்டாங்க. பயந்துட்டு இருந்த உடனே தான் அல்லாஹ் வகி அனுப்புறான், பயப்படாத, நீ தான் ஜெயிக்க போற, நீ உன் கைத்தடியை போடணும். அவர்கள் போட்டார்கள், அந்த பாம்பு விழுங்கியது. இது இது சொல்லிட்டு இது பாம்புக்கு பயந்தாங்களா? இந்த பாம்புக்கு பயப்படுறதுக்கு முன்னாலேயே மனித சட்டங்களுக்கும் பயந்திருக்கிறார்கள் மூசா நபி. எப்ப மூசா நபி அவர்கள் ஒரு நாள் அப்படி ரோட்ல நடந்து வந்து கொண்டிருந்த போது மூசா நபி இனத்தை சேர்ந்த, மூசா நபி எந்த இனம் கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம், தெரிஞ்சவங்க புதுசா உள்ளவங்க சொல்லுங்க. மூசா நபி எந்த இனத்தை சேர்ந்தவர்? எந்த இனத்தை சேர்ந்தவர்? பனு இஸ்ராயலை சேர்ந்தவர். எந்த ஆட்சியின் கீழ் இருந்தாங்க? ஃபிரௌனுடைய ஆட்சியின் கீழ். ஃபிரௌன் என்ன இனத்தை சேர்ந்தவன்? கிப்தி. ஃபிரௌன் வந்து கிப்தி, கிட்டத்தட்ட பிராமணர்கள் சிந்தனை உள்ளவன் அவன் அந்த காலத்துல. அதுக்கு கீழே உள்ளவர்கள் யாரு?
பனு இஸ்ராயல். இப்போ பனு இஸ்ராயல்ல ஒருத்தரும் கிபித்தியை சேர்ந்த ஒருத்தரும் சண்டை போடுறாங்க. சண்டை போட்ட உடனே இந்த பனு இஸ்ராயலை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, மூசா நபியை கூப்பிட்டுட்டார், எனக்கு துணைக்கு வா, உதவி செய்யுங்க. மூசா நபி போனவர் சாதாரண மக்கள் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு கராத்தே மாஸ்டர் விட்டா என்ன ஆகும்? இவர் போனன்னு ஒரே வக்கச மூசா, மூசா ஒரு குத்து விட்டார், ஃபகலா அலைஹி, அவன் முடிஞ்சிருச்சு, முடிச்சு அவன் அவன் செத்தே போயிட்டான். இப்ப செத்து போன பின்னாடி மூசா நபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள், பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு. ஆனாலும் ஃபிரௌனுடைய ஆட்சியின் கீழே என்ன நடக்குமோ என்று பயந்து மறுநாள் காலையில எப்படி வந்தார்கள் ஊருக்குள்ளன்றது அல்லாஹ் சொல்றான், ஃபஅஸ்பஹ ஃபில் மதீனத்தி ஹாயிஃபன் யதரக்கபு, உள்ளத்தில் பயத்தை உணர்ந்து அஞ்சியவர்களாக மதீனாவுக்குள் அவர்கள் வந்தார்கள். ஊருக்குள்ள வராங்க, கைரோவுக்குள்ள வராங்க. வந்தா மீண்டும் சண்டை நடக்குது. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஃபிரௌனு பிடிச்சு தண்டிச்சிருவான் என்ற பயம் மூசாவுக்கு இருந்தது. இந்த பயம் மார்க்கத்தில் கூடாததாக இருந்திருந்தால் மூசா நபிக்கு பயப்படாதன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கணும். மூசா நபிக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்னா, இது பிரச்சனை, அங்கிருந்து காப்பாற்றி தான் கொண்டு போறான். எங்க எகிப்துல இருந்து நீ இங்க இருக்காத, நீ இங்கிருந்து தப்பிச்சு போயிரு. அதுக்கு பின்னாடி தான் மதியனுக்கே போறாங்க அவங்க. அப்ப மூசா நபி மனித சட்டங்களுக்கும் பயந்திருக்கிறார்கள், மிருகங்களுக்கும் பயந்திருக்கிறார்கள், ஊர்வனைகளுக்கும் பயந்திருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த மனித இயல்பான பயத்தில் உள்ளது. இது நமக்கும் வரும். நீங்க இப்போ பெருசாலாம் நமக்கு இந்த அளவுக்கு நடக்க தேவையில்லை. நீங்க ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்துட்டாருன்னு வைங்க, கப்புன்னு பயந்துருவோம். பயந்து பயந்துட்டேன் சொல்லிட்டு வர வேணாமா அப்படின்னுவோம். ஏன்னா இந்த பயம் வரும். இது மார்க்கத்தில் கூடும். இந்த பயம் இல்லாமல் இன்னொரு பயம் இருக்கிறது. அது என்ன என்றால், அதுதான் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு பயப்படுகிறது. அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு எப்படி பயம் என்றால், நாம் ஒரு செயலை செய்தால் அல்லாஹ் தண்டிப்பான்னு பயப்படுறோமா? அல்லாஹ் ஹராமாக்கியதை செய்தால் நம்மளை அல்லாஹ் தண்டிப்பான். உதாரணத்துக்கு வட்டி வாங்கினா தண்டிப்பானா மாட்டானா? அல்லாஹ் வட்டிக்கு என்ன சொல்றான்? வட்டிக்கு நேரடியாக சொல்றான், போர்ஸ் வாங்க போர் செஞ்சுக்கலான்ட்டான். அல்லாஹ் என்ன தெளிவா என்ன சொல்றான்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு வதரு மா பக்கிய மினர் ரிபா, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்கள், நீங்கள் எஞ்சிய வட்டியை விட்டுருங்க. இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் விடுங்க, அதுல போட்டு நீங்க வந்து மண்டையை பிச்சுக்கிறாதீங்க, எஞ்சிய வட்டியை விடுங்க. வ இல்லம் தஃஅல், அவ்வாறு நீங்க செய்யலை என்றால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹுவோடும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் போருக்கு தயாராகுங்கள், யுத்தத்துக்கு வாங்கன்றான். யுத்தத்துக்கு அல்லாஹ்வுக்கு போக முடியுமா? அந்த பயம் வரமாட்டுது. ஆனா வரணும். வட்டி வாங்குறவர்களுக்கு இந்த பயம் வரணும். எந்த ஒரு மார்க்க சட்டத்தை ஃபஜ்ர் தொழுகாம தூங்குறவர்களுக்கு பயம் வரணும். ஏன்னா ஃபஜ்ர் தொழுகாம விட்டா என்ன தண்டனைன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்துல சில தண்டனைகளை சொல்றான், மறுமையில பாறாங்கல்ல தூக்கி தலையில போடப்படும், பாறாங்கல்ல தூக்கி போட்டு மலக்க வச்சு எல்லாம் தண்டிப்போம்ங்கிறான். இப்ப இதுக்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு பயப்படுறோம்ல, அத மாதிரியே சிலைகளுக்கும் பயப்படுவது, சில தெய்வங்களுக்கு பயப்படுவது, சில அவுலியாக்களுக்கும் பயப்படுவது. இந்த அவுலியா சொன்னதை செய்யாம போனதுனால எனக்கு குடும்பத்துக்கு வறுமை வந்துருமோ, அல்லது எனக்கு நோய் வந்துருமோ, எனக்கு பிள்ளை இல்லாமல் போகிருமோ, அல்லது என்னை ஏதோ ஒரு வகையில் என்னை பாதிச்சிருமோ, தண்டிச்சிருவாரோ என்ற அச்சம் ஒரு மனிதனுக்கு வந்ததென்றால் அது பக்கா ஷிர்க். அந்த பயம் வரவே கூடாது. அல்லாஹ் அல்லாதவர்களால் நமக்கு சொல்லப்படுகிற விஷயமே என்னென்றால், லா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அனதுஉ மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉனா வலா யதுர்ருனா, என எங்களுக்கு எந்த நன்மையும் செய்ய இயலாத, எந்த தீங்கும் செய்ய முடியாத அல்லாஹ் அல்லாதவர்களை நாங்கள் அழைக்க மாட்டோம். யாராக அப்படி ஒரு பயத்தை யாராவது உள்ளுக்குள்ள கொண்டு வந்தார்கள் என்றால் அவர்கள் வெளிப்படையாக ஷிர்க் வைக்கிறார்கள். அந்த அச்சம் வந்துடவே கூடாது. நீங்க இது இதைத்தான் காட்டுவாங்க. நீங்க வந்து இப்போ ஒரு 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 இடத்துல நீங்க போய் நல்லா வாழ்ந்துட்டு இருக்க போது திடீர்னு வியாபார நஷ்டமோ நோயோ ஏதோ ஒன்று வந்துருச்சுன்னா அவங்க நம்மளை திருப்புறது எதன்பால திருப்புவாங்கன்னா, நீ ஏதோ கோளாறு செஞ்சுட்ட, எந்த அவுலியா சொன்னதை கேட்காம போயிட்ட, இது செஞ்சதுனாலதான் உனக்கு இது வந்துச்சுன்னு சொல்லுகிற போது வறுமை ஒரு பயம், அது ஷிர்கு. அந்த பயத்தை தான் ஊட்டுறான் ஷைத்தான். அல்லாஹ் சொல்றான், அந்த பயம் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஃபலா தஹாஃபூஹும், அவர்களுக்கு நீங்க பயப்படாதீங்க. வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் எனக்கு பயப்படுங்க, ஏன் வரம்புகளை மீறுவதற்கு பயப்படுங்க, அவர்களுடைய வரம்புகளை மீறுவதற்கு நீங்க பயப்படாதீங்க. இப்ப ஏன் அதுக்கு என்னப்பா சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க இந்த அவுலியாவுக்கு ரெண்டு ஆர்டர் குர்பானி கொடுத்துருங்க, அல்லது அழகு குத்திட்டு வாங்க. எல்லாமே அந்த அடிப்படையில தான் நடக்குது. அழகு குத்தி வராங்கல்ல, உடல்ல ஃபுல்லா இதுகளை குத்திக்கிட்டு வராங்கல்ல, ஏன் வராங்க? அவங்க வாழ்க்கையில கஷ்டங்களை சந்திப்பதற்கு காரணமே அந்த தெய்வங்களுக்கு மாறு செஞ்சதுனாலதான் என்ற நம்பிக்கையை பூத்துனவர்களை தான் வெறும் காலோடு அவ்வளோ பெரிய வெயில்லையும் எந்த விதமான வெட்க உணர்வும் இல்லாமல் முழுக்க முழுக்க பயந்து நடுங்கி உடம்பு முழுவதும் இரும்புகளை குத்திக்கிட்டு இழுத்துக்கிட்டு வராங்க. சில பேர் குத்திக்கிறது மட்டும் இல்லை, சில பேர் தேர் மாதிரி ஒன்றை இழுத்துக்கிட்டு வராங்க. வலிக்குமா வலிக்காதான்னா வலிக்கும், ஆனா பயம், தண்டு இதை விட பெருசா தண்டிச்சிட்டாருன்னா அப்படின்னு. இந்த வெளிப்பாடு ஷிர்க் என்கிறார்கள். இது ரெண்டாவது பயம். மூணாவது பயமாக ஒன்று சொல்லுகிறார்கள், ரொம்ப முக்கியமானது, அந்தரங்கமான பயம். இது உள்ளுக்குள்ள நமக்கு ஷைத்தான் ஏற்படுத்துகிற மோசமான விளைவு. இது எப்படி வரும்னா, நமக்கு இந்த அல்லாஹ் அல்லாதவர்கள் மூலமாக ஏதோ ஒரு தீங்கு வந்துருமோ, ஒரு அழிவு வந்துருமோ, ஒரு துன்பம் வந்துருமோ என்று உள்ளுக்குள்ள அச்ச உணர்வு வந்துருச்சுன்னா அது ஹராம், அது ஷிர்க்குல கொண்டு போய் தான் உங்களை நிப்பாட்டும் என்கிறார்கள். இதுக்கு எப்படி கதை சொல்லி வச்சிருக்காங்கன்னு ஒரு வரலாறு அவர் ஒரு ஒரு புத்தகத்தின்னு சொல்றாரு, ஹிதாயத்துல் அனாம் என்ற ஒரு புத்தகம், தர்கா தரீகாக்களுடைய புத்தகம். இதுல என்ன சொல்றாரு பாருங்க, அவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க, இந்த உலகத்தையே எப்படி அவங்க ஆள்றாங்க அப்படின்னா அதை பல கேட்டகரியா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க அவுலியாக்களை. அதுல முதல் வகையினர்கள் எப்படி என்றால் நாப் நானூத்தி நாற்பது பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு பேரு ஒட்டுமொத்த உலகத்தையுமே நானூத்தி நாற்பது பேர் தான் இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நானூத்தி நாற்பது பேர்கள் எப்படி பிரிஞ்சிருக்கிறார்கள் என்றால், முதல் வகையினர்கள் முஜ்பாக்கள், இவங்க முந்நூறு பேர். அதுக்கடுத்து நுக்குபாக்கள் எழுபது பேர், அபுதால்கள் நாற்பது நாற்பத்தெட்டு பேர், அதி அக்கியாக்கள் பதினெட்டு பேர், உத்துபாக்கு உருபாக்கள் ஏழு பேர், அன்வார்கள் அஞ்சு பேர், அவுதாதுகள் நாலு பேர், முக்தாதுகள் மூணு பேர், குத்துபு ஒருத்தர். இந்த குத்துபுடைய தலைமையில் இத்தனை பிரிவுகள் இருக்கிறது. இந்த குத்துபை பகைத்து கொண்டால் இந்த குத்துபுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் யார் இருக்கிறார்கள் அப்படின்னா இந்த மூணு பேர் இருக்காங்களே அந்த மாதிரி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா அந்த பேர்லாம் நமக்கு தேவையில்லைன்றதுனால நான் மெமரி பண்ணலை. இவங்க என்ன செய்வாங்கன்னா, வலதுபுறத்தில் இருப்பவர்கள் அந்தரங்க உலகத்தில் எது நடந்தாலும் இந்த குத்துபுக்கு தெரியப்படுத்தி அதை சரி செய்வார்கள். ஆலமே பர்சஹ், ஆலமே கைப், மறைவு உலகத்தில் ஜின்களை இவர்கள் கண்ட்ரோல் பண்ணுவார்கள் என்றெல்லாம் படிக்கிறோம்ல, இவங்க தான். இவர்கள் எல்லாம் செய்வார்கள். இவ்விடதுபுறத்தில் இருப்பவர்கள் இவர்கள் ஆளுமே ஷஹாதத். நாமெல்லாம் இருக்கிறோம்ல, ஷஹாதத்னா என்ன சொல்லிட்டு இருக்கோம்? நம்ம ஷஹாதத் சொல்றோமா இல்லையா? என்ன ஷஹாதத் சொல்றோம்? ஆ?
அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றோம்ல. இதுல அவுலியாக்களை மீறி சொல்றவர்களுடைய ஷஹாதத்தெல்லாம் ஏற்றுக்கிறாரு. இந்த இந்த குத்துப்புட்டை வாங்கணும். இந்த குத்துப்பை மீறி எத்தனை பேர் ஷஹாதத்தை சொல்லியிருக்கார்களோ அவர்களெல்லாம் குஃப்ர்வாசிகள் தான் இப்படின்னு சொல்லி இந்த குத்துப்பு பகைச்சுக்கிட்டா என்ன நடக்கும் அப்படி என்றால் பெரும் பேரழிவுகள் வரும். ஏன் உலகத்தில் இவ்வளவு பெரிய பேரழிவுகள் முஸ்லிம்களுக்கு வந்திருக்கின்றால் இந்த குத்துபு ஏத்துக்கிறதுனால வந்த விளைவு. இந்த நானூத்தி நாற்பது பேரும் தான் உலகத்தை ஆளுகிறார்கள். இவர்கள் இடத்தில் யாராவது ஒரு முஜிபா இடத்துல போய் செத்துட்டாருன்னா உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியம், அவரை பிடிச்சி நீங்க நுஜுபாவா இருங்க, நீங்க அபுதாலா இருங்க, இப்படி அது கேட்டகிரியில ஒருத்தர் செத்துட்டாருன்னா இன்னொருத்தர் அப்படி கீழே இருந்து வருவார். கடைசி அந்த நானூத்தி நாற்பது பேர்ல ஒருத்தர் போயிட்டாருன்னா அந்த குத்துபு அந்த இடத்துல நம்ம மாதிரி ஒரு ஆள் போய் ஒரு ஷேக்கிட்ட பையத்தை செஞ்சிட வேண்டியதான். ஐயா நான் உங்க இடத்துல ஒப்படைச்சிருவேன், எங்களை காப்பாத்திடுங்க, எங்கள் குடும்பத்தை காப்பாத்திடுங்க, எங்கள் பிஸ்னஸை காப்பாத்திடுங்க, எங்கள் நோ உடல் நோய்களை எல்லாம் விட்டு விரட்டிடுங்க என்று பண்ணிடணுமா என்று சொல்லி பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். அந்த ரங்க பயம் அதுல முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட இருக்கிறதும் அந்த ரங்க பயம்தான், முஸ்லிம்கள்ட்ட அவுலியாக்கள் பெயரால இருக்கிற அந்தரங்க பயம்தான். இது ஹராம், தடுக்கப்பட்டது. இதனுடைய வெளிப்பாடு சிலதை சொல்றாங்க, அதுதான் நமக்கு கொஞ்சம் டர்ற இருக்கு. என்ன என்றால் அல்லாஹ்வுடைய சட்டத்தை பயந்து அந்தரங்கமாகவே விடுவது. உதாரணத்துக்கு அல்லாஹ் பெண்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறான்? பெண்களுக்கு ஆடை விஷயத்துல என்ன சொல்லியிருக்கிறான்? புர்கா போட சொல்லியிருக்கான். இப்ப ஸ்கூலுக்கு போனா புர்காவோட வந்தால் ஸ்கூல்ல ஏத்துக்கிற மாட்டார்கள் என்ற பயத்தை ஏற்படுத்தினால் நீங்க விட்டுட்டீங்கன்னா, எதை புர்காவை அபாயாவை விட்டுட்டீங்கன்னா ஹராமை ஹலால் ஆக்குறீங்க. அல்லாஹ் தடுத்திருக்கிறான், அந்தரங்கங்களை காட்டாதீங்கன்னு. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம்? இவர்களுக்கு பயந்து அங்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்படி வெளிப்படையாக தாடியிலிருந்து ஆடைகள்ல இருந்து நிறைய அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஹராமாகவும் ஹராமாக்கியதை ஹலாலாகவும் மாற்றுகிற இந்த பண்பு இருக்கிறதே, இது உள் அச்சத்தின் வெளிப்பாடு. இதை செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பெரிய ஷிர்கில் கொண்டு போய் விடும் என்று எச்சரிக்கிறார். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய தாடியிலிருந்து எல்லா நிலையிலும் அல்லாஹுக்காக மட்டும் வளருங்க. முடிதான நினைக்காதீங்க. ஒரு முடி பிரச்சனை இல்லை. இந்த முடியை யார் வளர்க்க சொன்னா?
அல்லாஹ் வளர்க்க சொன்னான், ரசூலா வளர்க்க சொன்னாங்க. இதை எடுப்பது யார் சொல்லி கொடுக்குறா? உலக சட்டத்திட்டங்கள் சொல்லி கொடுக்குது. தாடி வச்சிருந்தா இராணுவத்துக்கு வராத, தாடி வச்சிருந்தா இந்த வே கம்பெனியில் உனக்கு வேலை இல்லை அப்படின்னா வேலையை தூக்கி எரிஞ்சிட்டு அல்லாவுக்காக தாடியை ஃபாலோ பண்ணுற சில பேர் பொண்ணு. இதில் உண்மையிலேயே முன்னால் உள்ளவர்கள் ரொம்ப பேணிக்கையாக இருந்திருக்கிறார்கள். பல பேர் பொண்ணு தாடினால பொண்ணு கிடைக்காம அலைஞ்சிருக்காங்க. சீரியஸாக சொல்கிறேன், தாடி எடுக்கணும்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச உலமாக்கள் சில பேரை பொண்ணு கேட்டு போனால் பொண்ணு சொல்லிருச்சு, இவ்வளோ பெரிய தாடி உள்ளாலாம் நான் கட்ட முடியாதுன்னுச்சு. இப்போ தாடி எடுத்துங்கன்றாங்க. அவர் சொன்னார், உன் பொண்ணே வேணாயான்னு போயிட்டார். இழப்பு அந்த பொண்ணுக்கு தான். ஆனால் நம்மவங்க என்ன சொல்லுவாங்க, தாடி தான் வேணும், பொண்ணு தாடி வேணாம் பொண்ணு வேணும்னு ஏற்றுக்கிறாங்க. இது மீறுற பயம், உள்ளுக்குள்ள இருக்க பயம், அல்லாஹ்வுடைய ஹுதூதை பேணாதவர்களுடைய பயம் என்பதை உணர்த்துகிறார்கள். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அல்ல அவனுக்கு முழுமையாக பயம். நீங்க எந்த இடத்துலையும் இதை விடாதீங்க. உச்சபட்சமாக ஒரு பெ ஒரு மண் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் வருகிற பயம் எதா இருக்கும்? உச்சபட்சமா சொல்லுங்க, எந்த இடத்துல வரும்? ஒரு பெண் கண் கல்யாணம் பண்ண ஒரு பெண் உச்சபட்சமா அவ பயப்படுற இடம் எதுவாக இருக்கும்? கணவன் பிரிந்து போயிட்டா வருமா? அதான உச்சபட்ச பயம் ஒரு பெண்ணுக்கு. அடுத்து தம்முடைய வாழ்க்கை என்ன, அந்த வாழ்க்கைக்கு நமக்கு என்ன பரிணாமம் எதுவுமே தெரியாது, உலகமே இருண்டு போய் நிற்கும். அந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், கணவன் தப்பு செஞ்சா சலிச்சுட்டுலாம் இருக்காதீங்க. கணவன் விபச்சாரம் பண்றான் பரவாயில்ல பண்ணிட்டு போட்டுன்னு ஒத்துக்கிட்டு நிற்காதீங்க. அல்லது ஒரு முஷ்ரிக்கு இவனை விட்டா வேற வாழ்க்கை இல்லை என்ற பயமெல்லாம் பயப்பட்டுறாதீங்க. வமை எத்தக்கில்லா, அங்கதான் அல்லாஹ் சொல்றான், வமை எத்தக்கில்லா, யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி சரியான முடிவு எடுக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த முடிவை அல்லாஹ் சொன்னதை எடுத்துக்கொண்டு ரசூலா சொன்னதை எடுத்துக்கொண்டு மத்ததை தூக்கி போடுகிறார்களோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அவர்களுக்கு போக்கும் இடங்களை அல்லாஹ் ஆக்குவான், சரியான வழியை தேர்ந்தெடுத்து கொடுப்பான். அதுக்கு உதாரணம், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண், அவளுடைய கணவன், அவளுடைய தாய், தகப்பன், மாமனார், மாமியார் எல்லோரும் தௌஹீதை விடச் சொல்லி கடுமையான துன்புறுத்தல்களுக்கு மத்தியில் அந்த பெண் கடைசியாக எடுத்த முடிவு என்ன தெரியுமா? அந்த பெண்ணை கொலை பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நடந்த சம்பவம். தௌஹீதை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆர்எஸ்எஸ் குடும்பம், கணவனும் பிரிகிறான், தகப்பனார் தா தாயும் பிரிகிறார்கள், மாமனார் மாமியாரும் எல்லோரும் சேர்ந்து இந்த பெண்ணை ஒரு வீட்டு அறைக்குள்ள சிறை வைக்கிறார்கள். உடம்பு முழுவதும் காயம், ரெண்டு குழந்தைகள், உடம்பு முழுவதும் காயம். அந்த பெண் கடைசியாக என்ன முடியும்னா, தௌஹீதை மறைக்கவும் முடியல, வெளிப்படுத்திட்டா.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் என் கொள்கைன்ட்டா. இப்போ என்ன அவங்களா சேர்ந்து முடிவு பண்றாங்க, பேசாம இவளை கொலை பண்ணிடுவோம், வெளியில விட்ட குடும்பத்துக்கு அவமானம் என்று கொலை பண்ணுகிற அளவுக்கு போகிறார்கள். அந்த நேரத்தில் அந்த ரெண்டு பிள்ளைகள் தன் தாயை கொன்றுவார்களே என்று சொல்லிட்டு இரவு நேரத்தில் வந்து கதவை திறந்து வெளியில அனுப்புகிறார்கள். அந்த கடும் இருட்டி மூசா நபி போனதுக்கு அப்படியே ஒப்பான அப்படியே வெளியே சொல்லுகிறது அந்த ரெண்டு குழந்தையும், நீங்க தாயே எங்கேயோ போய் உயிரோடு இருங்கள், நாங்கள் பெரியவர்களானதுக்கு பின்னால் முடிந்தால் பார்க்கிறோம், இல்லாட்டி நீங்க உயிரோடு இருப்பீங்க என்ற நம்பிக்கையிலாவது நாங்கள் வாழுகிறோம் என்ற நம்பிக்கையில் அந்த குழந்தைகள் வெளியேற்றி விடுது. அந்த பெண் தன்னந்தனியாக இருட்டுக்குள் யாரை நம்பி வர்றார்? வேறு யாருமே இல்லை. ஆனால் இந்த இன்னைக்கு அந்த பெண் எங்க இருக்கிறார்? மதீனத்து நகரில் இருக்கிறார், மஸ்ஜிது நபவி பக்கத்தில் இருக்கிறார். அந்த பெண் கொடுத்த பேட்டி இருக்கிறது, ராயிதாவில் வந்த பேட்டி. நான் இன்று ஒரு நல்ல அரபியை திருமணம் செய்து என் வாழ்க்கை இப்படியெல்லாம் மாறும் என்று கற்பனை கூட பண்ணல. ஆனால் எல்லாத்துக்கும் அல்லாஹ் வழிகாட்டினான். எங்க இங்க வைக்கல அல்லாஹ், இப்ப எங்க கொண்டு போய் வச்சுட்டான்? தன் நபி பக்கத்துல வச்சிருக்கிறான். ஆனா இந்த பயம் இல்லாம நீங்க வெறுமனமே உலகத்துக்கு பயந்து அந்த பெண் இருந்தா மறைச்சிட்டு என்னென்னமோ பண்ணியிருந்தா வேற மாதிரி போயிருக்கும். அதனால போக்குமிடத்தை அல்லாஹ் உருவாக்குவான். எப்ப அந்தரங்க பயமும் வெளி பயமும் அல்லாஹ்வுடைய ஹக்கு சத்தியத்துக்கு மட்டும் இருந்தால் அது இபாதத், இல்லை என்றால் அது ஷிர்க்ல போய் நம்மளை விடும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாதகமான சூழ்நிலையிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.